ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்து மோசமாக ஓடி கடைசி 15 இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எம்.ஜி.ஆர் நடித்த படங்களெல்லாம் 50 நாட்களுக்கு அதிகமாகத்தான் ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் எம்.ஜி.ஆர் நடித்த படங்களில் மோசமாக ஓடிய படம் என்று ஒரு லிஸ்ட்டு இருக்கிறது. அதிலிருந்து கடைசி 15 இடத்தை பிடித்த படங்களை இப்பொழுது நாம் வரிசையாக பார்ப்போம். 1953இல் நாம், 1959இல் தாய் மகளுக்கு கட்டிய தாலி, 1960இல் ராஜா தேசிங்கு, 1961இல் நல்லவன் வாழ்வான் சபாஷ் மாப்பிள்ளை, 1962இல் பாசம் ராணி சம்யுக்தா மாடப்புறா, 1963இல் கலையரசி, 1964இல் தாயின் மடியில், 1966இல் தாலி பாக்கியம், 1968இல் தேர் திருவிழா காதல் வாகனம், 1970இல் தலைவன், 1977இல் நவரத்னம். எம்.ஜி.ஆர் நடித்த படங்களில் மோசமாக ஓடி கடைசி 15 இடத்தை பிடித்த படங்கள்தான் இவை. இவற்றில் காதல் வாகனம் மட்டும் 48 நாட்கள் ஓடியிருக்கிறது. மற்ற படங்களெல்லாம் 50 நாட்களுக்கு கூடுதலாகத்தான் ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் எம்.ஜி.ஆர் நடித்து சரியாக ஓடாத படங்கள் என்ற ஒரு லிஸ்ட் இருக்கிறது. சரிவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.